ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchen ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு காரசாரமான ஒரு ரெசிபி தான், மட்டன் நுரையீரல் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது வறுவல் மாதிரியே பண்ண போகிறேன். நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட்டை எப்பயுமே நம்ம சேனலுக்கு தரணும். வாங்க இப்போ செய்முறையை பார்க்கலாம். இப்போ ஒரு ஆட்டோட நுரையீரல் வாங்கி அதை கட் பண்ணி மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு ஆயில் சேர்த்து, ஆயில் சூடானோடனே நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலையை கிள்ளி சேர்த்துருக்கேன். பட்டை கிராம்பு இதுக்கு தேவையில்லை, உங்களுக்கு விருப்பப்பட்டாலும் சேர்த்துக்கிறலாம். இப்போ இலையும் சோம்பும் நல்லா பொரிஞ்ச உடனேயே இது கூட ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிருவோம். நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடணும். கொஞ்சம் கண்ணாடி பதத்தையும் தாண்டி ஒரு நல்லா வதக்கிடணும் வெங்காயத்தை. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. வதங்கின உடனேயே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிருவோம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்போயே சேர்த்தா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேபிள் ஸ்பூனில் ஸ்பூன் தான், நார்மல் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு ஆட்டு நுரையீரல் தான் எடுத்திருக்கேன், அதுக்கு இந்த அளவு போதும். கூட உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறலாம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒன்று, அதிகமாக வேணால் நுரையீரல் அளவுக்கு நான் கரெக்டாக எடுத்திருக்கேன். ஒரு ஆட்டு நுரையீரல் தான் எடுத்திருக்கோம். அது வந்து லைட்டான ஒரு டேஸ்ட்டுக்காண்டி தான் தக்காளி சேர்க்குறோம். ஏன்னா நம்ம வறுவல் மாதிரி தான் பண்ண போகிறோம். தக்காளியும் சேர்த்து நல்லா மசிஞ்சு நல்லா வேக விட்டுறணும். தக்காளி நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம இது கூடயே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஆட்டு நுரையீரலை சேர்த்துக்கிறோம். நல்லா மஞ்சத்தூள் போட்டு நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுடுதண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ தக்காளியோட இப்போ நுரையீரல் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்து அதை நல்லா வதக்கி விடணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நல்லா வதக்கி விடையில் அதில் கவுச்சி ஸ்மெல் வந்து கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நல்லா வதக்கையில் அந்த ஸ்மெல் இல்லாமல் போயிடும். அதனால் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம போட்ட உடனே அந்த எண்ணெயில் வதக்கினோன்னா பலூன் மாதிரி கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் நல்லா பெருசாக உப்பி வரும் ஃபஸ்ட்டு. மறுபடியும் நம்ம கிரேவி பண்ணையில் பழையபடி நல்லா சுருங்கி வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகிடும் நுரையீரல் வந்து. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுக்கு நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள் வதங்கின உடனேயே. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலாஸ் எல்லாம் சேர்த்துக்கிறலாம். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். பெரிய ஸ்பூன்ட்டனா ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க.
மஞ்சத்தூள் சேர்த்து அது கூடயே வந்து தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன்ட்ட ஒரு ஸ்பூன் அளவுக்கு. காரம் உங்களுக்கு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம், கூட வேணாலும் சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணாலும் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவு, காரம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூனே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்தாச்சு. இது கூட சோம்பு, ஜீரகம், கசகசா சேர்த்து அரைச்ச பொடி நான் வீட்டிலே வறுத்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட அந்த மாதிரி இல்லைன்னா ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், சோம்புத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கசகசா கொஞ்சம் அரைச்சி கூட போட்டுக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மூணையும் சேர்த்து வறுத்து அரைச்ச பொடி தான் அது இருக்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இல்லாதவங்க சின்ன ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலா நு நுரையீரல் எல்லாம் சேர்த்து அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். வதக்கணுன்னா தான் அந்த மசாலா எல்லாம் நல்லா சேரும், அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். உப்பு இப்போ சேர்த்துக்கிடுவோம். உப்பு வந்து கம்மியாகவே சேருங்க, நம்ம கறிக்கு சேர்க்குற மாதிரி நிறையா போட்டுறக்கூடாது. நுரையீரலுக்கு அதிகமான உப்பு தேவைப்படாது. அதில் வந்து போடுறது வந்து நம்ம பாதி அளவு தான் போடணும். திருப்பி பத்தலைன்னா நம்ம மறுபடி கூட சேர்த்துக்கிறலாம். ஃபஸ்ட்டே படக்குன்னு அள்ளி போட்டுறாதீங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போயே வாசனை செமையாக கமகமன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு நாலு விசில் வச்சுக்கிருவோம். நாலு விசில் அஞ்சு விசில் கூட வைக்கலாம். நுரையீரல் நல்லா வெந்துட்டு, இல்லாட்டி பால்ஸ் மாதிரி சவக்கு சவக்குன்னு ஒரு மாதிரியாக தெரியும். நல்லா வெந்துட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நாலு விசில் வச்சு எடுத்துட்டோம். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இதே நீங்கள் பாத்திரத்தில் வேக வைக்கிறதா இருந்தால் தண்ணி வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு கூட ஊற்றி நல்லா வேக விட்டுருங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், நம்ம பட்டை கிராம்பு எதுவுமே சேர்க்கலை, அதனால் கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனுட்டு மிளகுத்தூள், பெப்பர் தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குருவோம். இப்போ இதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கு தான் தனி மிளகாய் தூள் ஃபஸ்ட்டே கம்மியாக சேர்த்துட்டோன்னா நம்ம பெப்பரும் சேர்க்குறதுனால காரம் கரெக்டாக வரும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி நுரையீரல் வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நுரையீரலும் சரி மண்ணீரலும் சரி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். செமையாக இருக்குது வாசனை, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் நல்லா வெந்து கெட்டியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கே பார்க்கையில் சாப்பிட்ணும் போல் தோணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.